ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
பாடல் எண் நானூற்று நாற்பத்தொன்று. சருவி இகழ்ந்து என துவங்கும் சீகாழி திருப்புகழ். ராகம் சாருமதி மற்றும் மோகனம், தாளம் ஆதி.
சருவி இகழ்ந்து மருண்டு வெகுண்டுரு சமயமும் ஒன்றிலை என்றவரும் பரிதலையரும் நின்று கலங்க விரும்பிய தமிழ் கூறும். சருவி இகழ்ந்து மருண்டு வெகுண்டுரு சமயமும் ஒன்றிலை என்றவரும் பரிதலையரும் நின்று கலங்க விரும்பிய தமிழ் கூறும். தமிழ் கூறும் சலிகையும் நன்றியும் வென்றியும் மங்கள பெருமைகளும் கணமும் குணமும் பயில் சரவணமும் பொறையும் புகழும் திகழ் தனிவேலும். தமிழ் கூறும் சலிகையும் நன்றியும் வென்றியும் மங்கள பெருமைகளும் கணமும் குணமும் பயில் சரவணமும் பொறையும் புகழும் திகழ் தனிவேலும். விருது துலங்க சிகண்டியில் அண்டர் உருகி வணங்க வரும் பதமும் பல விதரணமும் திறமும் தரமும் திணை புனமானின் தனிவேலும்.
விருது துலங்க சிகண்டியில்
அண்டர் உருகி வணங்க வரும் பதமும் பல விதரணமும் திறமும் தரமும் திணை புனமானின் புனமானின் மிருகமத குங்கும குங்கையில் நொந்தடி வருடி மணந்து உணர்ந்ததுவும் பல விஜயமும் அன்பின் மொழிந்து மொழிந்தியல் மறவேனே. புனமானின் மிருகமத குங்கும கொங்கையில் நொந்தடி வருடி மணந்து உணர்ந்ததுவும் பல விஜயமும் அன்பின் மொழிந்து மொழிந்தியல் மறவேனே. கருதி இலங்கை அழிந்து விழும்படி அவுணரடங்கமழிந்து விழும்படி கதிரவன் இந்து விளங்கி வரும்படி விடுமாயன். கருதி இலங்கை அழிந்து விடும்படி அவுணரடங்கமழிந்து விழும்படி கதிரவன் இந்து விளங்கி வரும்படி வீடு
மாயன்.
மாயன் கடகரி அஞ்சி நடுங்கி வருந்திடு மடுவினில் வந்துதவும் புயல் இந்திரை கணவன் அரங்க முகுந்தன் வரும் சகடர மோதி. மாயன் கடகரி அஞ்சி நடுங்கி வருந்திடு மடுவினில் வந்துதவும் புயல் இந்திரை கணவன் அரங்க முகுந்தன் வரும் சகடர மோதி. மருது குலுங்கி நலங்க முனிந்திடு வரத நலங்கல் புனைந்தருளும் குரல் வடிவன் நெடுங்கடல் மங்க ஓர் அம்புகை தொடுமேளே. மருது குலுங்கி நலங்க முனிந்திடு வரத நலங்கல் புனைந்தருளும் குரல் வடிவன் நெடுங்கடல் மங்க ஓர் அம்புகை
தொடுமேளே.
மருக புரந்தரனும் தவம் ஒன்றிய பிரமபுரம் தனிலும் குகன் என்பவர் மனதினிலும் பரிவொன்றி அமர்ந்தருள் பெருமாளே. மருக புரந்தரனும் தவம் ஒன்றிய பிரமபுரம் தனிலும் குகன் என்பவர் மனதினிலும் பரிவொன்றி அமர்ந்தருள்
பெருமாளே.
புனமானின் மிருகமத குங்கும கொங்கையில் நொந்தடி வருடி மணந்து உணர்ந்ததுவும் பல விஜயமும் அன்பின் மொழிந்து மொழிந்தியல் மறவேனே. புனமானின் மிருகமத கொங்கையில் நொந்தடி வருடி மணந்து உணர்ந்ததுவும் பல விஜயமும் அன்பின் மொழிந்து மொழிந்தியல் அம்புகை தொடுமேளே.
குங்கும மறவே.
மருக புரந்தரனும் தவம் ஒன்றிய பிரமபுரம் தனிலும் குகன் என்பவர் மனதினிலும் பரிவொன்றி அமர்ந்தருள் பெருமாளே.
தொடுமேளே.
மருக புரந்தரனும் தவம் ஒன்றிய பிரமபுரம் தனிலும் குகன் என்பவர் மனதினிலும் பரிவொன்றி அமர்ந்தருள் பெருமாளே.
பாடல் எண் நானூத்தி நாற்பத்தி ஒன்று. சருவி இகழ்ந்து மருண்டு சீர்காழி திருப்புகழ். சருவி இகழ்ந்து மருண்டு வெகுண்டுரு சமயமும் ஒன்றிலை என்றவரும் பரிதலையரும் நின்று கலங்க விரும்பிய தமிழ் கூறும். மதப் போராட்டத்தில் ஒருவரை ஒருவர் இகழ்ந்தும் மருட்சி அடைந்தும் விளக்கமின்றி மயங்கியும் இடையிடையே கோபித்தும் வருவதான சமயங்களும், சமயம் என்பதே அல்லது தெய்வம் என்பதே ஒன்று இல்லை என்பவரும் பரிதலையராம் சமண மதத்தினரும் இங்கனம் யாவரும் நின்று கலங்கும்படியாக யாவரும் விரும்பத்தக்க தமிழ் பாடல்களைச் சொல்லும் சலிகையும் நன்றியும் வென்றியும் மங்களம் பெருமைகளும் கனமும் குணமும் பயில் சரவணமும் பொறையும் புகழும் திகழ் தனிவேலும் செல்வாக்கையும் உபகார குணத்தையும் வெற்றியையும் மங்களகரமான பல பெருமைகளையும் சீர்மையையும் நற்குணத்தையும் நீ குழவியாய் பயின்ற சரவண தீர்த்தத்தையும் மடுவையும் உனது பொறுமையையும் புகழையும் விளங்கும் ஒப்பற்ற வேலாயுதத்தையும் விருது துலங்க சிகண்டியில் அண்டரும் உருகி வணங்க வரும் பதமும் பல விதரணமும் திறமும் தரமும் திணை புனமானின் வெற்றி சின்னங்கள் விளங்க மயில் மீது தேவர்களும் மனம் உருகி வணங்கும்படியாக வருகின்ற திருவடியையும் உனது பலவிதமான விதரணமும் கொடைப்பெருமைகளையும் உனது சாமர்த்தியத்தையும் தகுதியையும் மேன்மையையும் திணைப்புனத்து மான் வள்ளியின் மிருகமத குங்கும கொங்கையில் நொந்து அடிவருடி மணந்து புணர்ந்ததுவும் பல விஜயமும் அன்பின் மொழிந்து மொழிந்து இயல்மெறவேனே. கஸ்தூரி குங்குமம் செஞ்சாந்து அணிந்துள்ள கொங்கையில் மயங்கி நொந்து அவளது திருவடியை வருடி கால் பிடித்து மணம் செய்து அவளை புணர்ந்து அணைந்து நின்றதையும் பின்னும் உனது பல விஜயமும் வெற்றி செயல்களையும் அன்புடனே மொழிந்து மொழிந்து பலமுறை எடுத்து போற்றி துதித்து உனது பெருமையை என்றும் மறவேன், மறக்க மாட்டேன். கருதி இலங்கை அழிந்து விடும்படி அவுணர் அடங்க மடிந்து விழும்படி கதிரவன் இந்து விளங்கி வரும்படி விடும் மாயன். ராவணன் செய்த பிழையை மனத்தில் எண்ணி இலங்கை அழிந்து போகும்படியும் அரக்கர்கள் எல்லாரும் இறந்து விழும்படியும் சூரியனும் சந்திரனும் பழைமை முறைப்படி விளக்கத்துடன் வரும்படியும் செய்த திருமால் கடகரி அஞ்சி நடுங்கி வருந்திடும் அடுவினில் வந்து உதவும் புயல் இந்திரை கணவன் அரங்க முகுந்தன் வரும் சகடரமோதி. மதகரி கஜேந்திரன் பயந்து நடுக்கமுற்று வருத்தமுற்றிருந்த மடுவினிடத்தே வந்து உதவின மேகநிறப் பெருமான் லக்ஷ்மி கணவன் ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கும் முகுந்தன் தன்னை கொல்ல வந்த அசுரன் மாளும்படி வண்டியை உதைத்து மோதினவன் மருது குலுங்கி நலங்க முனிந்திடு வரதன் அலங்கல் புனைந்து அருளும் குரல் வடிவன் நெடும் கடல் மங்க ஓர் அம்பு கை தொடும் மீளி.
மருதமரம் குலுங்கி நொந்து போக கோபித்த வரதன் மாலை சூடியருளும் குரல் வாமன வடிவ மூர்த்தி பெரிய கடல் நொந்து வாட்டமுற ஒரு அம்பை கையால் தோட்ட பராக்கிரமசாலி திண்ணியன் ஆகின்ற திருமாலின் மருக மருகனே. புரந்தரனும் தவம் ஒன்றிய பிரமபுரம் தனிலும் குகன் என்பவர் மனதினிலும் பரிவொன்றி அமர்ந்தருள் பெருமாளே. இந்திரன் தவம் பொருந்திச் செய்த பிரம்மபுரம் சீர்காழி என்னும் ஸ்தலத்திலும் குகன் என்பவர் மனத்திலும் அன்பு பொருந்தி அமர்ந்தருளும் பெருமானே, உனது வெற்றி செயல்களையும் அன்புடனே பலமுறை எடுத்துப் போற்றி துதித்து உனது பெருமையை மறவேன், மறக்கவே மாட்டேன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.